அண்ணாமலை அவர்களுடைய பேச்சை கேட்காம டெல்லி தலைமை இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையா யதார்த்தமான ஒரு உண்மை. இது என்னதான், இதுக்கு என்னதான் தீர்வு, என்னதான் செய்திருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்களாகட்டும் எல்லாரும் என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பத்தி தெளிவா ஏன் இந்த டிஸ்கஷன் வந்துச்சு அப்படிங்கிறத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா இதுக்கு மட்டும் அண்ணாமலைக்கு பாராட்டு மழை அப்படின்னு ஒரு சூப்பரான சம்பவம் இருக்கு. அதையும் மிஸ் பண்ணாம பாருங்க, லாஸ்ட் எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய அண்ணாமலை அவர்களை பத்தின அப்டேட்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோல மோஸ்ட்லி இருக்கும். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது எப்படி இருக்கலாம் அப்படின்றத ரொம்ப அளவுல பியூஷ் கோயல் அவர்கள் வருகைக்கு அப்புறமா இன்னைக்கு எல்லா கட்சியினரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எங்களுக்கு இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமா எல்லா நியூஸ் மீடியாஸும் இதை பத்தி தான் பேசிட்டும் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் மட்டும் இந்த ஒரு மீட்டிங்ல இருந்திருந்தாரு அப்படின்னா இப்ப குறைஞ்சபட்சம் 23 தொகுதிகள் மட்டும்தான் பாஜகவுக்கு கொடுப்பதா edappadi சொல்லியிருக்காருன்ற ஒரு டாக் இருக்கு இல்லையா? ஆனா அண்ணாமலை அவர்கள் அந்த சிட்டிங்ல உட்கார்ந்துருந்தா சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அவர் உட்கார்ந்துருந்தாருன்னா குறைஞ்சபட்சம் எத்தனை தொகுதிகள் வரைக்கும் பாஜகவுக்கு கேட்டு வாங்கியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பியூஷ் கோயல் அவர்களுடைய இப்போ அந்த வருகைக்கு அப்புறமா மொத்த களம் அப்படிங்கிறது மாறுபட்டிருக்கான். ஸோ டிஜிட்டல் வைஸ்ல நம்ம பாஜகவை இன்னும் ஸ்ட்ராங் பண்ணணும், நம்ம கேம்பெயின்ஸ் அப்படிங்கிறது ஹெவியா இருக்கணும், எல்லா இடங்கள்லயும் போகணும், பேசணும், மக்கள் கிட்ட நல்லா இது நம்மளுடைய ஆட்சி எப்படி அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அவங்க கால் பதிச்சுட்டாங்க. அவங்க வந்து யாரு என்னன்றத அவங்க என்னவோ ஒண்ணு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அழுக்கு கரை அப்படிங்கிறது இல்லாம தெளிவா அவங்களுடைய ரூலிங்ஸ் அப்படிங்கறத கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் அப்படியே நம்மள இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிமுக ஆல்ரெடி வந்து ஒரு ரொம்ப வருஷமாவே பாரம்பரியமா ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. அண்ட் திமுக சொல்லவே தேவையில்ல. பாஜக நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகும் பட்சத்துல இன்னும் நம்மளோட ஈடுபாடுகள் வேணும் அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் ஓகே தான். மீட்டிங் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சுல, இந்த மீட்டிங்க்கு அப்புறம் edappadi அவர்களை மீட் பண்ணி பியூஷ் கோயல் அவர்கள் மீட் பண்ணி பேசியிருந்தாரு. அவருடைய பேச்சுக்கு அப்புறமா edappadi அவர்கள் டிசைடா ஃபைனலா எனக்கு இவ்வளவுதாங்க தொகுதிகள் கொடுக்க முடியும், 170 தொகுதி அளவுக்கு நாங்க, அதாவது அதிமுக எடுத்துப்போம், அதுக்கப்புறம் தேமுதிகவுக்கு 6 தொகுதியும், பாமகவுக்கு 23 தொகுதியும், பிஜேபிக்கு 23 தொகுதியும், ஓபிஎஸ் அவர் இணையறாரு அப்படிங்கிற பட்சத்துல 3 தொகுதிகளும், அமமுக அதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கு 3 தொகுதிகள், லைக் 6 தொகுதிகள் நினைக்கிறேன், 6 தொகுதிகளும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 234 தொகுதிகளையும் அப்படியே பிரிச்சு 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 இவங்களுக்கு இது இவங்களுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கெட்சப் பண்ணிட்டாராமா. இதை பார்த்த உடனே பாஜகவினருக்கு மனசே விட்டுருச்சு. என்னங்க பிரிச்சிருக்கிறீங்க, என்ன பிரிச்சிருக்கீங்க, முடியவே முடியாது. 23 தொகுதிகள் அப்படிங்கிறதுல எந்த இடத்துல எந்த மூலைக்கு சத்தியமா வாய்ப்பே இல்லை, நாங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம். எங்களுக்கு கரெக்டா ஒரு 50 தொகுதி, 40ல இருந்து 50 தொகுதி, 50ல இருந்து 60ங்க, நாங்க குறைய மாட்டோம், 50வது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடிச்சு கேட்டுட்டு இருக்காங்களாம். ஆனா இந்த பட்டியல் அப்படிங்கிறது ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இது பெரும் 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 மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு பேசிட்டு இருக்காங்க. இதுல கட்சிக்குள்ளேயே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் நிக்கிறாரு. நான் வந்து eps பேரை சொல்லவே அசிங்கமா இருக்கு அப்படிங்கிறாரு. டிடிவி அவர்கள் ஓபிஎஸ் என்ன பண்றாரோ அதை தான் இவரும் பண்ணுவாரு. கன்ஃபார்ம் டிடிவியும் அங்கதான் போறாரு. இப்ப இதுலயே இவ்வளவு சீட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இவங்களுடைய பயணம் அங்க போனதுன்னா இந்த சீட்டு தொகுதி வந்துடும், ஆனா வெற்றி வருமா? யோசிக்கணுமா இல்லையா? edappadi அவர்கள் ஏன் இப்படி பண்றாரு? நான் எத்தனை வாட்டி சொல்றேன், உங்களுக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு. மேலிடம், அதாவது பாஜக மேலிடத்தை பொளந்து கட்டிட்டு இருக்காரா அண்ணாமலை. என்னன்னா ஒரு ஒரு டெல்லி விசிட்டுக்கு அப்புறமாவும் நயினார் அவர்களுடைய அந்த மாறுதல் அப்படிங்கிறது வரும்போதும் நான் மாநில தலைவரா இருக்கும்போது இந்த பர்சன்டேஜ்ல இருந்து 11.8, லைக் நான் 4% இருந்து 11.8 கிட்டத்தட்ட 12% அளவுக்கு உயர்த்திருக்கேன் பாஜகவை. 2021ல நான் பதவி ஏற்றதுல இருந்து 24 வரைக்கும்னு பார்த்தா இவ்வளவு அளவுக்கு ஒரு வளர்ச்சி கொடுத்துருக்கேன். என்ன நடந்திருக்கு, என்ன பண்ணிருக்காங்க? அப்போல இருந்து சொன்னேன், இது ஒழுங்கா இருக்கணும், ஒரு கட்டமைப்போட இருக்கணும், அவர் பேச்சை நம்ப வேணான்னு. பாத்தீங்களா இப்ப எப்படி நடந்திருக்குன்னு? செம்ம டென்ஷன் ஆயிட்டாரா அண்ணாமலை. இதுல ஓபிஎஸ் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காரு. அவர் என்ன பிளான் பண்ணிருக்காரு, டிவிகேவா இல்ல டிஎம்கேவா, ரெண்டு கட்சி தான் நம்ம இணைய போறோம், நீங்க டியா இல்ல வியாங்கிறத செலக்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநில நிர்வாகிகள் கிட்டயும் மாவட்ட நிர்வாகிகள் கிட்டயும் ரொம்ப தெளிவான டிஸ்கஷன்ஸ் அப்படிங்கிறது போயிருக்கு. கிட்டத்தட்ட 60 நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அவுட் ஆஃப் 55 நபர்கள் என்ன பண்றாங்க, டிவிகேக்கு போலாம் அப்படின்னு சப்போர்ட் பண்றாங்க. மாவட்ட நிர்வாகிகள் 80 பேர்ல 72 நபர்கள் டிவிகே போலாம் அப்படின்னு அவங்க சப்போர்ட் பண்றாங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணும் பட்சத்துல அதிகபட்சமா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இவங்க எல்லாரும் அங்க போயிட்டாங்கன்னா நம்மளுக்கான ஓட்டு எவ்வளவு மிஸ் ஆகும். நம்மளுக்கு ஏற்கனவே விஜய் வந்து ஓட்டை பிரிக்கிறாரு. ஒரு பக்கம் திமுகவினுடைய கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு அப்படி இப்படிதான் இருக்கு. இந்த நேரத்துல ஒரு ஒரு ஓட்டும் நம்மளுக்கு எவ்வளவு முக்கியம், எவ்வளவு பொக்கிஷம், அதை எப்படி நீங்க விடலாம், எப்படி நீங்க இப்பெல்லாம் ஒத்துக்கிறீங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு டெல்லி மேலிடத்தை திட்டுறாரு. எப்படியாவது உள்ள புடிச்சு வைங்க, என்டிஏல இவங்க எல்லாம் இணைக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், பாடாப்பட்டிருப்பேன், இப்ப எல்லாத்தையும் ஒண்ணுமே இல்லாம விட்டீங்களே அப்படிங்கிறது அவருக்கு இருக்குமா இல்லையா? மனநிலை யோசிப்பாரா இல்லையா? கோபம் வருமா வராதா? கன்ஃபார்ம் வரும். இந்த கோபத்தை தான் இப்போ போட்டு தாக்கிட்டு இருக்காருன்னு சொல்லப்படுது. அடுத்ததா இப்போதைக்கு அந்த தொகுதிகள்ன்றாங்கல்ல, நீங்க என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, 50ல இருந்து 60 தொகுதி குறைஞ்சபட்சம் கேளுங்க, 23க்குலாம் அக்செப்டே பண்ணாதீங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காருன்னா, கடந்த எலெக்ஷன் 2024ல நடந்துச்சு இல்லையா, இப்போ அந்த நேரத்துல பிஜேபியினுடைய ஓட் பேங்க் அப்படின்னு பார்த்தா 12% வரைக்கும் இருக்கு. ஸோ 23 தொகுதிகள் எப்படி அப்படிங்கிறாரு. அதிமுகவுக்கு 2024 சேம் டைம் 20% ஓட் ஷேர் அப்படிங்கிறது இருக்கு, பாஜகவுக்கு 12, கொஞ்சம் கிட்டத்தட்ட கொஞ்சம் டிஃபரன்சஸ் தான். அப்படி பார்த்தா 170 தொகுதியில அவங்க போட்டிடுறேன்றாங்க, நமக்கு வெறும் 23னா நீங்க எப்படி ஒத்துப்பீங்க? ஓரளவுக்குனா மனசாட்சி இல்லையா அப்படிங்கிறது தான் அண்ணாமலை கேட்கிறாரு. ஆப்வியஸா அவர் கேட்கறது நம்மளுக்கும் புரியுது, கரெக்ட் தானே அது அப்படிங்கிறது தானே இருக்கும். அது இது வந்து இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷனே கிடையாது, எல்லாம் உருட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கு.
ஆனா கன்ஃபார்ம் இப்படி நடந்திருந்ததுன்னா அண்ணாமலை ஷுவர் ஷார்ட்டா கேள்வி கேட்டிருப்பாரு. பாஜகவுல நல்லா சிறப்பான ஒரு அக்ரிமெண்ட்ஸ் அப்படிங்கிறத போட்டு அண்ணாமலை தலைமையில இருந்துச்சுன்னா தான் எல்லாமே வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க நியமிக்கிற ஒரு ஒரு ரிசல்ட்ஸும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததான் அண்ணாமலை வந்து சோசியல் மீடியா பக்கங்கள்ல மட்டும்தான் ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி மாரிதாஸ் போன்ற நிறைய நபர்கள் அப்படிங்கிறவங்க குற்றம் சாட்டியிருந்தாங்க இல்லையா? இதுல கே அண்ணாமலை அவர்கள் அப்பாயிண்ட் பண்ணாங்கல்ல, அப்போ 8ஆம் தேதி ஜூலை மாசம் 2021 அவர் வந்து பதவி ஏற்றிருக்காரு. அப்போ பூத் லெவல் ஏஜென்சிஸ் அப்படின்னு பார்த்தா 20,807. அதுக்கு முன்னாடி ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டோம்னா 2011 வெறும் 223 நபர்கள் தான் பூத் லெவல் ஏஜென்சிஸ் அப்படிங்கிறவங்க இருந்திருக்காங்க. அடுத்ததா 2014 தேர்தல்ல 8,259, 2019 9,456. இதெல்லாம் வந்து குட்டி குட்டி டிஃபரன்சஸா தான் இருந்திருக்கு. ஆனா பல மடங்கு கூடியது அப்படின்னு பார்த்தா 2021 தேர்தலில் தான் அப்படியே வந்து ரெண்டரை மடங்குக்கு மேல. ஸோ இதுல பார்த்தா 20,807 பூத் லெவல் ஏஜென்சிஸை நியமனம் பண்ணியிருக்காங்க. அடுத்ததா இந்த 2024 அப்படின்னு சொல்லி போனோம்னா அங்கதாங்க செக்கே சூப்பரா கிட்டத்தட்ட 42,853 நபர்கள் அப்படிங்கிறவங்க நியமிச்சிருக்காங்க. இப்போ 2025 தேர்தலுக்காக இப்போதைக்கு பூத் லெவல் ஏஜென்சிஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? 57,484. ஸோ இது பெரிய டிஃபரன்சஸ் இல்லை. அண்ணாமலை அவர்களுடைய போனார் இல்லையா, அவர் வந்து எனக்கு பதவி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனதுக்கு அப்புறமா 8 மாதங்கள் தான் ஆகுது நயினார் அவர்கள் வந்து இவ்வளவு அளவுக்கு பூத் லெவல் ஏஜென்சிஸ் ஏறி இருக்காங்கன்னா டிஜிட்டல் வைஸ்ல மட்டும்தானே அண்ணாமலை ஃபேமஸ், மீட்டிங் கொடுக்கறதுல மட்டும்தான் ஃபேமஸ். அவர் அங்க களப்பணியும் செஞ்சிருக்காரு, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இந்த ஒரு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணி செம்ம கெத்தா பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்போவாச்சும் அவர் யாரு அப்படிங்கிறது தெளிவா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். டெல்லி மேலிடம் இப்ப தலையிலே அடிச்சிட்டு இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஐயோ இவரை மிஸ் பண்ணிட்டு இப்ப பாரு என்ன பாடுபட வேண்டியதா இருக்குன்னு, என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோஸ் பத்தி அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.